தமிழக விளையாட்டு வீரர் வீராங்கனைகளிடம் திறமை அதிகமாக உள்ளதாகவும் மொழி தெரியாததால் பாதி திறமை குறைந்து விடுவதாகவும் இந்திய அணியின் கபாடி பயிற்சியாளர் கவிதா செல்வராஜ் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அதாவது கோச்சாக இல்லாமல் பிளேயராக வந்து பார்க்கும்போது எனக்கு four times international gold medal எடுத்திருக்கேன். இங்கேருந்து நம்ம சவுத்துலேருந்து நார்த்தில் போய் கொஞ்சம் பண்ணுறதுன்றது வந்து ரொம்ப டாமினேஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாங்குவேஜ் ப்ராப்ளம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எனக்கு இந்த இந்த அளவுக்கு வந்து நான் போகிறேன், ஒரு இந்தியன் டீம் கோச்சாக இருக்கேன்னா மெயின் காரணம் வந்து எனக்கு ஹிந்தி தெரியறதுன ஒரு அளவுக்கு ஹிந்தி தெரியறதுனால தான் என்னால் மேனேஜ் பண்ண முடியுது. ஏன்னா இந்தியன் டீமில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாருமே வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் மோஸ்ட்லி இருக்காங்க, சவுத் இந்தியன் யாருமே கிடையாது. அதனால அவங்க கிட்ட பேசும்போது ஹிந்தி கம்பல்சரி தெரிஞ்சு ஆகணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால இப்போ ஹிந்தி தெரியறதுனால எனக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சவுத்துல இருந்து திறமையும் இருக்கணும், லாங்குவேஜும் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் எல்லா விதத்துலையும் சிறந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளால நார்த்தில் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் நம்மளால கொடி கட்டி பறக்க முடியும்.